31ஆம் வசனம், ஆகையால் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவர்களுக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நீங்களே சாட்சிகளாய் இருக்கிறீர்கள். அதனால நீங்க என்ன இதை சொல்றது மூலமா நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா, கொலைக்காரர்களுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களே ஒத்துக்கிறீங்க. உங்களுடைய பிதாக்கள்லாம் என்ன பண்ணாங்க? தீர்க்கதரிசிகளை கொலை செய்தார்கள். அதனால நீங்க கொலைக்காரர்களுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள், நீங்களே சாட்சியா இருக்கிறீங்க அதுக்கு அப்படின்னு சொல்றாரு. 32, 33, நீங்களும் உங்கள் பிதாக்களின் அக்கிரம அளவை நிரப்புங்கள். சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, நரக ஆக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? எப்படி சொல்றாரு? உங்களுடைய பிதாக்கள் எப்படி நீதிமான்களையும் தீர்க்கதரிசிகளையும் கொலை செய்து அவர்களுடைய இரத்த பழிக்கு ஆளானார்களோ அதே போலதான் இன்றைக்கு நீங்களும் இருக்கிறீர்கள். இன்னும் அக்கிரமம் செய்யுங்க, இன்னும் அக்கிரமம் செய்து இன்னும் அக்கிரமம் நீங்க இந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்கிறதுனால நீங்க நரக ஆக்கினைக்கு தப்பிக்கவே முடியாது. எப்படி தப்பிப்பீங்க? இதெல்லாம் சொல்றாரு, அவங்களுக்கு விளங்கிக்கணும்னு தான் சொல்றாரு. 34ஆம் வசனம், ஆகையால் இதோ தீர்க்கதரிசிகளையும் ஞானிகளையும் வேத பாரகர்களையும் உங்களிடத்தில் அனுப்புகிறேன். அவர்களில் சிலரை கொன்று சிலுவைகளில் அறைவீர்கள், சிலரை உங்கள் ஆலயங்களில் வாரினால் அடித்து ஊருக்கு ஊர் துன்பப்படுத்துவீர்கள். இப்போ கிறிஸ்து உங்க பிதாக்கள் மட்டும் கொலை செய்யல, நீங்களும் அதை தான் செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவை குறித்தும் அவருடைய சீஷர்களை குறித்தும் இங்க சொல்றாரு. நீங்க உங்க பிதாக்கள் மட்டும் இல்ல, நீங்களும் உங்களிடத்துல நற்செய்தியை கொண்டு வருகிற தீர்க்கதரிசிகளை கொலை செய்வீர்கள், சிலுவையில அறைவீர்கள், வாரினால் அடிப்பீர்கள், ஊருக்கு ஊர் துன்பப்படுத்துவீர்கள். இயேசு கிறிஸ்துவை மட்டுமா துன்பப்படுத்தினாங்க? அதுக்கப்புறம் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வந்த அவருடைய சீஷர்களையும் துன்பப்படுத்தி அடித்து எவ்வளோ பேரை கொலை செய்தார்கள் இல்லையா? அதை போல நீ இன்னும் அக்கிரமம் செய்துட்டே தான் இருப்பீங்க, உங்களுடைய அக்கிரமம் இதோட நிற்க போறது கிடையாதுன்னு சொல்லி அவங்கள சொல்றாரு. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க வந்து ரொம்ப நல்லவங்கன்ட்டு, எங்க அப்பாக்கள் தான் இந்த மாதிரி செஞ்சாங்க, எங்க மூதாதையர்கள்லாம் இப்படி செஞ்சாங்க, ஆனா நாங்க வந்து அப்படி செய்ய மாட்டோம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அவர்களை காட்டிலும் நீங்க இன்னும் அதிகமா அக்கிரமம் செய்வீங்க, இன்னும் அதிகமா மக்களை ஜனங்களை அடிமைப்படுத்துறீங்க, இன்னும் அதிகமா ஜனங்களை துன்பப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அவர்களுக்கு விளங்குவதை போல சொல்லுகிறார். 35ஆம் வசனம், நீதிமானாகிய ஆபேலின் ரத்தம் முதல் தேவாலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே நீங்கள் கொலை செய்த பரக்கியாவின் குமாரனாகிய சகரியாவின் ரத்தம் வரைக்கும் பூமியின் மேல் சிந்தப்பட்ட நீதிமான்களின் இரத்த பழியெல்லாம் உங்கள் மேல் வரும்படியாக இப்படி செய்வீர்கள். இன்னமும் இவங்க அக்கிரமம் செய்கிறாங்க. எப்படி? ஆதியில ஆபேலுடைய ரத்தம் முதல் கடைசியா சகரியாவின் ரத்தம் வரைக்கும் தேவாலயத்து முன்பாக அவனை கொன்று போட்டார்கள் இல்லையா? அந்த இடத்துல சகரியா வரைக்கும் அவங்களுடைய ரத்த பழியெல்லாம் உங்கள் மேல் சுமரும். இன்னும் யாரெல்லாம் கொலை பண்றீங்களோ அவங்களுடைய ரத்த பழியெல்லாம் உங்கள் மேல் சுமரும். அவங்களுடைய கூக்குரல்லாம் எங்க வந்து எட்டினது? பரலோகத்தில் தேவனை போய் எட்டுகிறது.
அப்போ இந்த நீதிமான்களுடைய ரத்தம் பேசும்போது கர்த்தர் கேட்டு சும்மா இருப்பாரா? நிச்சயமாய் அவர் நியாயம் தீர்க்கிறவராய் இருப்பார். ஆட்டுக்கும் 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 வெள்ளாட்டு கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமா அவர் நியாயம் தீர்க்கிறவராய் இருக்கிறார். நம்ம அதுக்காக தான் இதை பார்த்துட்டே வரோம் இல்லையா? 23ஆம் அதிகாரம் மத்தேயு எதுக்காக பார்க்குறோம்? அந்த வெள்ளாட்டு கடாக்கள் யாரு, எதுக்காக அவர்களை அவர் நியாயம் தீர்ப்பார் கர்த்தர் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ இதை பார்த்துக்கிட்டே வரோம். அவர் நீதியுள்ள நியாயாதிபதியா இருக்கிறார். ஆடுகளை துன்பப்படுத்தினால் மேய்ப்பர்களுக்கு மட்டுமல்ல, அதோடு கூட இருக்கிற ஆடுகளுக்கும் வெள்ளாட்டு கடாக்களுக்கும் அவர் நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். ஆடுகளை ஒடுக்குகிறவர்களை அவர் நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். அவர் விட்டு விட மாட்டார். இன்றைக்கு உங்களை யாராவது ஒடுக்கினால், இன்றைக்கு யாராவது உங்களை கேவலமா பேசினா, கேவலப்படுத்தினா, நீ எல்லாம் ஒரு கிறிஸ்தவளா, நீ எல்லாம் ஒரு கிறிஸ்தவனா, நீ இப்படி இருக்கிறியே அப்படி இருக்கிறியே அப்படின்னு சொல்லி உங்களை ஏசுகிறவர்களா இருந்தால், உங்களை ஏமாற்றி உங்களிடத்துல பணம் பறிக்கிறவர்களா இருந்தால், எப்படி மற்றவர்களால் ஏமாற்றப்படுகிறீர்களோ, எப்படி மற்றவர்களால் நீங்க துன்பப்படுத்தப்படுகிறீர்களோ, நீங்க உங்க இருதயத்துல நினைச்சுக்கோங்க, எனக்காக ஒரு மேய்ப்பன் இருக்கிறார், எனக்காக ஒரு மேய்ப்பன் இருக்கிறார். என்ன அந்த மேய்ப்பன் இந்த இடத்துல இருந்து தப்புவித்து எனக்கு என்னுடைய இருதயத்துல உள்ள காயங்களுக்கு அவர் காயம் கட்ட வல்லவராக இருக்கிறார். அவர் என்னுடைய நோய்களை குணமாக்க வல்லவராக இருக்கிறார். என்னை நல்ல மேய்ச்சலிலே கொண்டு போய் மேய்த்து என்னை அமர்ந்த தண்ணீரில கொண்டு போய் விடுகிறவராக இருக்கிறார். என்னை அவர் விட்டு விட மாட்டார். நான் அவருடைய மந்தையில இருக்கிற ஒரு ஆடு, என்னை அவர் விட்டு விட மாட்டார். இந்த ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டு கடாக்களுக்கும் மத்தியில என்னை விட்டு விட மாட்டார். நான் நொறுங்கி போக அவர் விட்டு விட மாட்டார்னு உள்ளத்துல ஆழத்துல இருந்து கர்த்தரை நோக்கி பார்க்கணும். எவ்வளோ நொறுக்கப்பட்ட நிலையில நீங்க இன்னைக்கு இருந்தாலும் நல்ல மேய்ப்பன் ஒருவர் இருக்கிறார் என்பதை நீங்கள் யோசித்து அவரை நினைவு கூறணும். நல்ல மேய்ப்பன் ஒருவர் எனக்கு இருக்கிறார். அவர் நல்ல மேய்ப்பன் மட்டுமல்ல, நல்ல தகப்பனாயும் இருக்கிறார். அவர் என்னை விட்டுவிட மாட்டார். இந்த பொல்லாதவர்களின் கைகளுக்கு என்னை தப்பு வைப்பார். நம்மளை சுத்தி எவ்வளோ பொல்லாதவர்கள் இருந்தாலும், நம்மளை எப்படி கீழே தள்ளணும்னு நினைச்சாலும், நம்ம யார்கிட்ட தான் போகணும்? மேய்ப்பன் இடத்துல தான் போகணும். கூட இருக்கிற ஆடுகள் கிட்ட போகாதீங்க. கூட இருக்கிற ஆடுகளால உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது. கூட இருக்கிற ஆடுகளால உங்களை ரட்சிக்க முடியாது. கூட இருக்கிற ஆடுகள் உங்களை காப்பாற்ற முடியாது. உங்களை ரட்சிக்க ஒருவர் உண்டு, அவர்தான் மேய்ப்பன். அவர்தான் நல்ல மேய்ப்பன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த நல்ல மேய்ப்பனாயிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை அந்த நல்ல மேய்ப்பன் இடத்துல சொல்லுங்க. அவர் அதை பார்க்கிறவராக இருக்கிறார். உங்கள் காயங்களை அவர் கட்டுகிறவராக இருக்கிறார். அது எப்படிப்பட்ட காயமாக இருந்தாலும் அதை ஆற்ற வல்லவர் அவர். ஏன்னா அவர் அதுக்காக தான் வந்தார் இல்லையா? நம்மளுடைய காயங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய வேதனைகளை அவர் சுமந்து கொண்டார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அவர் நல்ல மேய்ப்பன். கர்த்தர் நல்லவர்.